பொழுவாம்பட்டியில் முப்பது லட்சம் ரூபாய் கடனுக்காக ரூபாய் நான்கு கோடி மதிப்பிலான நிலம் மோசடி கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் முதியவர் மனு கோவை ஆளாந்துரையை அடுத்த பொலிவாம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் வெள்ளிங்கிரி கவுண்டர் தொன்னூற்றி எட்டு வயதான இவருக்கு இரண்டு மகன்கள் மற்றும் இரண்டு மகள்கள் உள்ள நிலையில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு சொந்தமான சுமார் இரண்டரை ஏக்கர் நிலத்தின் பெயரில் வங்கியில் வாங்கப்பட்ட கடன் தொகைக்காக வங்கி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது இதையடுத்து வங்கியிலிருந்து தனது நிலத்தை மீட்பதற்காக கரூரை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி என்ற பைனான்சியரிடம் முப்பது லட்சம் ரூபாய் கடன் கேட்டுள்ளார் அந்த கடன் தொகைக்கு அடமானமாக நிலத்தை அவர் கேட்டதையடுத்து அதற்கு ஒப்புக்கொண்ட வெளியங்கிரி மற்றும் அவரது மகன் மகள்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்று அடமான பத்திரம் என நினைத்து கையெழுத்து போட்டுக் கொடுத்துள்ளனர் மேலும் அந்த நிலத்தில் விவசாயம் செய்து வந்த வெள்ளியங்கிரி குடும்பத்தினர் அதில் சோளம் பயிரிட்டிருந்த சூழலில் நேற்று பிற்பகல் அங்கு சென்ற ஈஸ்வரமூர்த்தியின் மகனான அபிஷேக் மற்றும் அடையாளம் தெரியாத பத்து நபர்கள் அந்த நிலத்தை சுற்றி கம்பி வேலி அமைக்கும் பணியை தொடங்கியுள்ளனர் அப்போது தங்களது நிலத்தில் கம்பி வேலி அமைக்க நீங்கள் யார் என வெள்ளியங்கிரி குடும்பத்தினர் கேட்கவே அவர்களை அச்சுறுத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்திய அந்த கும்பல் அங்கு பயிரிடப்பட்டிருந்த சோள பயிர்களை ஜேசி இயந்திரம் கொண்டு அழிக்க துவங்கியுள்ளனர் இதையடுத்து வெள்ளியங்கிரி அவரது மகன்கள் மற்றும் மகள்கள் ஆகியோர் வழக்கறிஞருடன் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் நேரில் சந்தித்து புகார் அளித்தனர் அப்போது பேசிய வழக்கறிஞர் பூர்ணிமா இரண்டாவது மகன் வந்து வங்கியில ஒரு கடன் வாங்குறாருங்க அந்த இடத்து மேல பெரியவர் கேரண்டரா கையெழுத்து போடுறாரு அது வந்து பேங்க் மூலியமா ஏலத்துக்கு வருது அந்த சூழ்நிலையில அந்த இடத்தை மீட்பதற்காக ஒருத்தர் ஒரு முப்பது லட்சம் கடன் வாங்குறாங்க கடன் வாங்கும் நபர் வந்து திமுகவை சேர்ந்தவர் ஈஸ்வர் மூர்த்தி அவரு பேருங்க அவர் என்ன சொல்றாருன்னா பதிமூணாம் தேதி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அணிக்கு எல்லாத்துக்குமே அதாவது ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்ல முப்பது லட்சம் என்னால ஆர்டிஜிஎஸ் பண்ண முடியாது நான் வந்து நாலஞ்சு பேத்தோட கணக்குலையும் நான் ஆர்டிஜிஎஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிதான் பிரித்து ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்குக்கு அனுப்புறாங்க அதே தேதியில அவங்கவுங்க அந்த வங்கி கணக்குல இருந்து பணத்தை எடுத்து பேங்க்ல இருந்து பேரண்ட் டாக்குமெண்ட்டை திருப்புறாங்க திருப்பிட்டு வந்து அடமானம் பத்திரமா அவருக்கு எழுதி கொடுக்கறதான் பேச்சுங்க எழுதி கொடுக்க போன இடத்துல அவர் அதை கிரயமா பதிவு செஞ்சிருக்காரு பெரியவருக்கு என்ன நடக்குதுங்கிற தெரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்க இருக்கிற அவர் அவரு தான் வைப்பாரு இவங்க யாருக்குமே படிப்பறிவு கிடையல்லாதுங்க அது என்னங்கிற வார்த்தையை படிக்க கூட தெரியாது அவங்களுக்கு கையெழுத்து மட்டுமே போட தெரியும் இந்த சூழ்நிலையில அவர் கிரையம் பண்றாரு கிரையம் பண்ணும் போது ரெண்டாவது மகன் கிரையத்தை பார்த்துட்டு ஒரு வாக்குவாதம் ஆகுது ஆனா அப்பதைக்கு கடனை உடனே திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலையில நான் உங்களுக்கு மறுக்கிரையம் பண்ணி கொடுத்துட்றேன்னா அப்போதைக்கு பேசி அமைக்கப்பலாம் முடிக்கிறாரு ஆஹ் பெப்ரவரி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கிரையம் நடந்ததுக்கு அப்புறமும் தற்போது வரை இவங்க தான் பொசிஷன்ல இருக்காங்க அங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும் சோளம் போட்டிருக்காங்க இது அவங்களுக்கு வந்து அந்த கிரையம் நடந்த விவரமே தெரியல ஏன்னா தாங்கள் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துலயே இருக்கும் போது நம்ம அடமானம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாசம் நம்ம ரெண்டாவது மகன் அவரோட ரெண்டாவது மகன் கடன் வாங்கின நட்ராஜ் வந்து அவரோட அவர் தரப்புல வாங்கின கடன் வட்டியோட ஆறு லட்சத்தி இருபத்தி அவரோட வங்கிக்கே செலுத்துறாருங்க இது மாதிரி மறுக்கரையும் பண்ணி கொடுத்துருங்க ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்ல இருந்து நான் திருப்பியும் ஆர்டிஜிஎஸ் பண்றேன்னு ஆனா அவருக்கு இருந்து ரெஸ்பான்ஸே இல்லை ஸோ ஒருத்தரோட அமௌண்ட்டை கொடுத்துட்டோம் மற்ற அமௌண்ட்டை வாங்கவும் அவர் முன் வரல எதுவுமே பண்ணலங்கும் போது ஒவ்வொருத்தர் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க இப்ப பண்ணிக்கலாம் அப்ப பண்ணிக்கலாம் பையன் வெளியூர்ல இருக்கான் இந்த கிரையம் வந்து அந்த ஈஸ்வர் மூர்த்தியோட பையன் அபிஷேக் கண்ணான்கிற ஒரு பேர்ல தான் வாங்குறாங்க பையன் வெளியூர்ல இருக்கான் அப்படின்னு சொல்லியே காலந்தாமதம் பண்ணிட்டு வராங்க இன்னைக்கு மாலை ஒரு நாலு மணி இருக்குங்க சடனா ஒரு பத்து ரவுடிகளோட உள்ள வராங்க ஒரு இருபது பேர் பென்சிங் போடுறதுக்காக ஆட்களை கூட்டிட்டு வராங்க பயிரிடப்பட்ட இடத்துல வண்டிய உள்ள விட்டு கல்லை இறக்கி ஒரு பத்து நிமிஷத்துல ஃபென்சிங் போட ஆரம்பிக்கிறாங்க நாங்கள் உடனே நூறுக்கு கூப்பிட்றோம் நூறுக்கு தகவல் சொன்னோன்னே காவலர் நிலையத்திலேருந்து காவலர் வராங்க ஆனால் வந்த காவலர்கள்ங்க அவங்களுக்கு உதவி பண்ணி ஃபென்சிங் போட வச்சுட்டாங்க ஏன்னா அந்த இடத்துல அவங்க கூட சண்டை போட்டது ஒரே பெண்மணி தான் இவங்களோட சம்சாரம் அந்த அம்மாவை ஸ்டேஷனில் வச்சு பேசிக்கலாம் வாங்கம்மான்னு ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுறாங்க அந்த அம்மாவை அங்கே ஸ்டேஷனில் இருக்க வச்சுட்டு இங்கே ஃபென்சிங் பாட அலோவ் பண்ணிட்டாங்க நாங்கள் போகும்போது வழக்கறிஞர் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு இங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் அங்கே போகும்போது அவங்க ஃபென்சிங்கே போட்டு முடிச்சுட்டாங்க பாதி அளவு முடிச்சாச்சு ஜேசிபி ஓட்டு ஃபோன் அங்கிருந்து ரெஸ்பான்ஸ் இல்லை எல்லா போலீஸ் ஸ்டேஷன் ஸ்டேஷன் வாங்க வாங்க மேடம் மேடம் பேசிக்கலாம் பொசிஷன் பொசிஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதுக்கு என்ன முடிவு அப்படின்னா எந்த ஒரு போலீஸும் வாய் திறந்து பேசல இது வந்து எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது போலீஸ்னா அவங்களுக்கு பொசிஷன் எடுத்து கொடுத்துருக்காங்களோங்கிற என்ன சொல்லணும் வந்த போலீஸ் பொசிஷன் எடுக்கிறத நிறுத்துங்க ரெண்டு தரப்பு உட்காந்து பேசலாம் என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சுட்டு பொசிஷன் எடுங்க எடுக்காதீங்க அதெல்லாம் உங்க பிரச்சனை எங்களை கொண்டு ஸ்டேஷன்ல நீங்க உட்கார வச்சிட்டு டென்சிங் போடுறதுக்கு அலோவ் பண்ணீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க காவல்துறை மேலதாங்க எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது காவல்துறை நூறு சதவீதம் உடந்தையாக இருந்து அந்த இடத்த பெரியவற்ற குடுங்கி ஈஸ்வர் மூர்த்தி கையில கொடுத்ததாவே நான் குற்றம் சாட்டுறேங்க ஏன்னா இன்னைக்கு நாலு மணிலிருந்து காவல்துறை நடந்து கொண்ட விதம் அது மாதிரி எத்தனை நூறுக்கு போன் பண்ணோம் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே அது என்ன இஷ்யூன்னு கேக்குறதுக்கு போன் பண்றாங்க ஆனா ஒரு போலீஸ் கூட கூப்பிடலைங்க கூப்பிட்ட போலீஸும் ஸ்டேஷன் வாங்கன்னு தான் கூப்பிடறாங்களே தவிர ஸ்பாட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க நூறு சதவீதங்க இதுல என்ன இருக்குங்க ஒருத்தர் வாடகைக்கு குடியிருக்கிற நபரும் கூட கோர்ட் அனுமதி வாங்கி தான் அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும்ங்கிறது விதி அப்படி ஏதாவது தவறா போய் கேட்டுட்டா உடனே எஃப்ஐஆர் போடுறாங்க இங்க இவ்வளவு பெரிய ஒரு ரெண்டரை ஏக்கரா பொசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க ஏன் போலீஸ் வரலைங்க இது சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது இது ஆலந்துறை காவல் நிலையத்துக்கு உட்பட்டு வருதுங்க அங்க நாங்க காவல்துறையினர்கிட்ட பேசும்போது ஸ்டேஷன் வாங்க மேடம் பேசிக்கலாம் ஸ்டேஷன் வாங்க சார் இங்க இல்லீகலா பொசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க நான் இருக்கும் போதே பொசிஷன் எடுக்கிறாங்க நான் அங்க வந்து பேசிட்டு இருக்கேன் பொசிஷன் எடுத்தே முடிச்சிருவாங்க அப்புறம் நான் வந்து பேசி என்ன பிரயோஜனம் இந்த கேள்வியை கேட்டா காவல் நிலையத்துல இருந்து பதில் இல்லைங்க யாருமே வரலைங்க யாருமே வரலைங்க ஒரே காவலர் வந்தாரு வந்து இவங்க ஒய்ஃபு கூட்டி ஸ்டேஷன் போயாச்சு ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கல ஏன்னா அந்த தான் கொஞ்சம் கோர்ச பேசிட்டு இருந்தாங்க எதுக்கு வந்திருக்கீங்க என்ன டாக்குமெண்ட் அங்க இருக்கிற நபர்கள்ட்ட நாங்க கேட்டோம் நீங்களாம் யாரு சம்பந்தப்பட்ட அபிஷேக் அண்ணா அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரா நீங்க இதுல யார் அபிஷேகண்ணா என்னங்கிறது கேக்குறோம் அதை பத்தி விளக்கம் இல்லை கண்டிப்பாங்க ஏன்னா போலீஸார் நடந்துகிட்ட விதம் நாங்கள் எந்த போலீஸையும் கான்டாக்ட் பண்ண முடியாத விதம் இது எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து காவல்துறையினர் மேதுல தான் சந்தேகம் ஏற்படுத்துது ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க பணபலம் மிக்கவங்க பண நினைச்சா இந்த காவலர்கள் மூலியமா என்ன விஷயத்தையும் சாதிக்கலாம்னு இது ஒரு தவறான கருத்தா பதியாதுங்களா மக்கள் மனசுல எல்லாருமே படிப்பறிவு இல்லாத ஆட்களுங்க ஒரு விவசாய நிலத்தை ஜேசிபி வச்சு உழுத நிலத்தை உழுதுகிட்டு இருக்காங்க சோளம் போட்டிருக்காங்க சோளத்து மேல வண்டி ஏத்தி இருக்காங்க வீடியோ இருக்கு ஜேசிபி விட்டு இடத்த கிளீன் பண்ணிட்டாங்க இப்ப நீங்க போறக்குள்ளே அது டோட்டல் கிளீன் லேண்டா இருக்கும் பயிர் எல்லாத்தையும் பயிர் மேலையெல்லாம் அதை தான் பெரியவர் சொல்றாருங்க பயிர் மேலையெல்லாம் வண்டி ஏத்தி இருக்காங்க ஏன்னா அவங்க வயிறை மிதிக்க கூட மாட்டாங்க அப்ப விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு இந்த அரசு காவலா இருக்குதுங்க ஏன்னா அரசை சார்ந்தவர்கள் தான் செய்யறாங்க ஏன்னா அந்த இடத்தோட மதிப்பு நாலு கோடிங்க நாலு கோடி ரூபாய் சொத்தை வெறும் முப்பது லட்சத்துல கிரையம் பண்ணி படிக்காதவங்கிற ஒரே காரணத்தை பயன்படுத்தி சொத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறதா முழு அவரு டிஎம்கே ஆட்கள்னு சொல்லிக்கிறாங்க ஏன்னா காவலர் துறை நடந்துகிறத வச்சதே அவர் டிஎம்கே ஆளு நம்ப வைக்குது இல்லைங்க நான் அதை தெளிவா சொல்றேங்க நாங்க மிரட்டி கையெழுத்து வாங்கினதா சொல்லவே இல்லை எங்கள்கிட்ட அடமானம் உங்க இடத்த அடமானம் கொடுக்குறீங்க முப்பது லட்சத்துக்கு உங்க பையன் கொடுத்து திருப்பி கட்டும் அப்படின்னு சொல்லிதான் பெரியவர்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க இவருக்கு படிக்க தெரியாதனால அடமான பத்திரம்ங்கிறதுல இருந்து திருப்பி கொடுக்குறாங்க கோர்ட்டுக்கு டிஆர்டி கோர்ட்டுக்கு வந்திருக்காரு இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு இதெல்லாம் போது அவர் எதார்த்தமா கையெழுத்து போடுறாரு இன்னொன்று சேல் நடந்தா பொசிஷனை கொடுத்துட்டு தான் சேல் நடக்கணும் பொசிஷன்ல இவர் தான் இருக்காரு ஒரு வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு அப்ப அவருக்கு அந்த கிரையம் நடந்த விவரமே தெரியலைங்க சம்பந்தப்பட்ட காவலர் கூப்பிடுவாங்க உடனேன்னு சொன்னாங்க காவலர் கூப்பிட்டாங்க கூப்பிட்ட காவலர் தான் எங்களை காவல் நிலையம் தான் வர சொல்றாங்களே தவிர ஸ்பாட்டுக்கு வர மாட்டேன் இல்ல இல்ல ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல தான் கிரையம் பண்ணிருக்காங்க அததான் நான் திரும்ப திரும்ப தெளிவா பதிவு செய்யறேன் கடனுக்கு அடமான பத்திரமா கிரையம் அடமான பத்திரம் ரெஜிஸ்டர் பண்றோம் தான் கூட்டிட்டு போறாங்க ஏன்னா நாலு கோடி ரூபாய் சொத்தை வந்து ஒருத்தர் சும்மா எழுதி கொடுக்க மாட்டாருங்க வயசானவரு அவரோட இன்னசென்ஸ் இல்லாத குடும்பத்தை பயன்படுத்திட்டு இது நடந்திருக்குங்க அவங்க அனுமதி இல்லாம உள்ள வந்து விவசாய நிலத்துல பொசிஷன் எடுத்ததுக்கு காவல்துறையினர் எஸ்பினாவது நடவடிக்கை எடுப்பாருந்த இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாருன்னு உனக்கு புகார் கொடுத்ததுக்கு அப்புறம்